அனைவருக்கும் வணக்கம். கடன் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி லைவ் போடும்போது ஒருத்தவங்க 30 லட்சம் கடன் இருக்குது அப்படின்னாங்க. கடன் இருந்தால் அது எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமாக இருக்கும்னு புரியுது. அது நம்மளுடைய ரிஷிகள் முனிவர்கள் அதுக்கும் தனியாக வழிபாடை தவிர்த்து பதிகத்துக்கும் நல்ல பவர்ஃபுல் இருக்குது, நல்ல சக்தி இருக்குது. ஸோ பதிகத்தையும் நீங்கள் நம்பி அவங்க அதை எப்படி படிக்க சொல்கிறாங்களோ அப்படி படிச்சிங்கன்னா கண்டிப்பாக பலன் இருக்கும். அதனால் கடன் தொல்லை அதிகமாக இருக்குது, அதில் லேக் கணக்கில் கடன் வச்சுருக்காங்க அப்படிங்கிறவங்க வந்து திருச்சேறை இவங்க என்ன பண்ணணும், இவங்க இந்த காலத்தில் வந்து கடன் தொல்லையால் சிக்கி தவிப்பவர்களும் அதிலிருந்து விடுபட வழி தேடி தவிப்பவர்களுக்கும் இவ்வுலகில் அதிகம். தினக்கூலி மாதக்கூலி யாராக இருந்தாலும் அவங்களுக்கு பெரிய பெரிய தொழிலதிபர்கள் அவங்களுக்கு தகுந்த மாதிரி கடன் கண்டிப்பாக இருக்கும். இந்த கடனிலிருந்து மீண்டு நிம்மதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற ஆசை அனைவருக்குமே இருக்கும். எப்பேற்பட்ட கடன் தொல்லையில் சிக்கி இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான மிகவும் சக்தி வாய்ந்த பதிகம் பற்றி இப்போ நான் அன்றைக்கி சொல்கிறேன். இந்த பதிகத்தை தினமும் பாராயணம் செய்து வந்தால் கடன் தொல்லை, தீராத பிரச்சனைகள் ஆகியவற்றிலிருந்து மீண்டு வர முடியும். இது என்ன பதிகம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நோயில்லாத உடல், அதுதான் பெரிய சொத்தே. மனுஷனுக்கு நோயில்லாத உடல் தான் பெரிய சொத்து. கடன் இல்லாத வாழ்க்கை வேண்டும் என்பதுதான் அனைவரின் ஆசையாக உள்ளது. ஆனால் வாழ்க்கையில் ஏற்படும் நெருக்கடியான சூழ்நிலை காரணமாக கடன் வாங்க வேண்டிய நிலைக்கு பலரும் தள்ளப்படுகிறார்கள். பிறகு அந்த கடனை அடைப்பதற்கு படாத பாடுபடுகிறார்கள். சம்பாதிக்கும் பணத்தில் பெரும் தொகை வட்டி கட்டே சரியாகி விடுகிறது. அசலே அடைக்க முடியவில்லை. கடன் தொகை ஏறிக்கொண்டே போகிறது. எவ்வளவு முயற்சி செய்தும் கடன் தொல்லையிலிருந்து மீள முடியவில்லை என புலம்புபவர்கள் அதிகம். இல்லற வாழ்க்கையில் இருப்பவர்கள் மட்டுமல்ல, ஆன்மீகவாதிகளும் பிறவி கடன் தீர வேண்டும், அந்த கடனை அடைத்து இறைவனின் திருவடிகளை சேர வேண்டும் என்றே கோயில் கோவிலாக சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு விதமான கடன்களை அடைக்க முடியாமல் கஷ்டப்படுபவர்களுக்கும் தீர்வு அளிக்கும் சக்தி வாய்ந்த பதிகம்தான் இப்போ நான் சொல்ல போகிற பதிகம். அது நீங்கள் வந்து நல்லா நம்பிக்கையோடு டெய்லி படிச்சுட்டு வாங்க. இது வந்து எப்படி தொடங்கும்னா, பூரி யாவரும், இது 10 பாடல் இருக்குது. இது ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பிக்கிறது, பூரி யாவரும் புண்ணியம் பொய்க்கெடும், கூறித்தாய அறிவுகை கூடிடும், சீரியார் பயில் சேரையுடன் செந்நெறி நாரியாகன் நன்றன் நாம நவிலவே இப்படின்னு தொடங்கும். அதில் வந்து 10 பாடல் இருக்குது. அந்த 10 பாடலும் நீங்கள் வந்து அது எப்படி படிக்கணும்னா, நான் காலையிலே எந்திரிச்சு நீங்கள் குளிச்சுட்டு திங்கக்கிழமை அன்றைக்கி ஆரம்பிக்கணும். ஏதாவது ஒரு திங்கக்கிழமை அன்றைக்கி ஆரம்பிங்க. இந்த பாடல் வந்து திருநாவுக்கரசரால் அருளப்பட்ட பதிகம். இது வந்து திருச்சேறை, அதாவது தஞ்சாவூர் மாவட்டம்னு நினைக்கிறேன். திருச்சேறை கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் இல்லைன்னா பாபநாசம் போகிற பஸ்ஸில் போனால் திருச்சேறை இருக்கும். திருச்சேறை என்னும் ஊரில் கோவில் கொண்டுள்ள செந்நெறியப்பர் எனும் சார பரமேஸ்வரன் அவங்களுக்கு பாடப்பட்டது. இத்தலத்தில் மார்க்கண்டேய முனிவர் ருண விமோசன லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து தனது பிறவிக்கடன் நீங்க பெற்றார் என்பது வரலாறு. இந்த சக்தி வாய்ந்த 10 பாடல்கள் கொண்ட பதிகத்தை தினமும் படித்து வந்தால் இவ்வுலகில் நாம் பெற்ற கடன் மட்டுமன்றி பிறவி கடனிலிருந்தும் விரைவில் விடுபட்டு இறைவனை அடையலாம் என்பது உறுதி. இது எப்படி படிக்கணும், இந்த பதிகம் படிக்க என்ன ரூல்ஸ்னால், இந்த பதிகத்தை பாராயணம் செய்பவர்கள் அசைவத்தை தவிர்க்க வேண்டும். தினமும் அதிகாலையில் எழுந்து நீராடி சார பரமேஸ்வரனை நினைத்து இதை பாராயணம் செய்ய வேண்டும். முதலில் இதை படிக்க துவங்கும் போது திங்கட்கிழமைகளில் துவங்க வேண்டும். திங்கட்கிழமை தொடங்கணும். இதை தொடர்ந்து படித்து வந்தால் கடன் தொல்லை, வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதுடன் இனி கடன் வாங்கும் நிலையோ எந்த விதமான பிரச்சனையோ அவர்களுக்கு ஏற்படாது. பிறவி கடன், நிதி கடன் ஆகிய 2 கடன்களிலிருந்து மீண்டு வர இறைவன் அருள் செய்வார். இந்த பதிவு கூட இன்றைக்கி காலையில் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக இதை படிங்க. ஒரு நாள் திருச்சேறை போயிட்டு வாங்க. கும்பகோணத்துலேருந்து திருவாரூர் இல்லைன்னா பாபநாசம் போகிற பஸ்ஸில் ஏறினா திருச்சேறை போயிடலாம். திருச்சேறை போயிட்டு அங்கே சார பரமேஸ்வரனை நீங்கள் வழிபட்டு வாங்க. நமக்கு வந்து அதிக கடன் இருக்குது, நோய் இருக்குது, இதுக்கு எல்லாமே முற்பிறவி செய்த அந்த முற்பிறவி ஊழ்வினை தான் காரணம். அப்போ அங்கே போய் நமக்கு வந்து முற்பிறவி கடன் தீரும்போது நமக்குள்ள கடனும் கண்டிப்பாக தீரும். ஸோ நம்பிக்கை வச்சு திருச்சேறை போங்க. போக முடியாதவங்க இந்த பதிகத்தை நீங்கள் அந்த 10 பாடலும் ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. இல்லைன்னா புக்கு விற்கிது, கடன் தீர திருப்புகழ் புக்கு வாங்கினீங்கன்னா அதில் இருக்கும் கடன் தீர திருப்புகழ்னு. அந்த பாடலை நீங்கள் பாடிட்டு வாங்க, கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.